அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நம் எல்லோருடைய ஹாஜத்துக்களையும் உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு குட்டி திக்ரு, ஆனால் மகத்தான ஒரு திக்ரு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு ஓதுறதுக்கு தான் இது ரொம்ப குட்டியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஒரே ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் நாம் எதை விரும்பினாலும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்துருவோம். நடக்காத அதிசயங்கள் கூட நடக்கும். யாரெல்லாம் வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ, உங்களுடைய விதி மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கஷ்டத்துலேருந்து வெளியில் வரணும், கடன்லேருந்து வெளியில் வரணும், நோயிலிருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப நம்பிக்கையோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லணும். சுபஹானல்லாஹ், இதை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்கள் கண் முன்னே வந்து நிற்கும். ஆனால் இந்த வார்த்தையை சாதாரணமாக நம்ம ஓதிடக்கூடாது. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹுவை உணர்ந்து ஓதனா மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்ம போடுற நிறைய அமல்கள் எல்லோருமே செய்து பார்க்குறாங்க. ஆனால் சிலருக்கு மட்டும் அல்லாஹ் பலன் தரான், சிலருக்கு கொடுக்கறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க முழு ஈமானோட அதனுடைய அர்த்தத்தை விளங்கி அல்லாஹ் எப்படிப்பட்டவன், நம்ம எதை கொண்டு கேட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறத உணராமல் கேட்கறதுனால மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. நீங்கள் முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னாலும், உங்களுடைய பிரச்சனை தீரணும்னாலும், உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அல்லாஹ்வை உணருங்க. அல்லாஹ்வை மட்டும் உணர்ந்து பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் மேஜிக்கெல்லாம் நடக்கும். ஒன்றுமே இல்லை, ஒரு இடத்துல தனிமையில் உட்கார்ந்து இரண்டு கைகளையும் ஏந்தி நீங்கள் என் கண் முன்னே என்னுடைய ரப்பு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. அதற்கு பிறகு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா ஆமீன் ஆமீன் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனால் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லணும். அந்த குட்டி திக்ரு நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப். இதனுடைய பொருள், எனக்கு போதுமானவற்றிற்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை நீங்கள் உணர்ந்து சொன்னீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா தராமல் விட்டுருவானா? சுபஹானல்லாஹ், இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்க, உங்களோட வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். நிறைய சகோதரிகள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், சாப்பாட்டுக்கு பணம் இல்லை, கணவர் வெளிநாட்டில் பணம் அனுப்பலை அப்படின்னெல்லாம் சொல்கிறீங்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் இதெல்லாம் நடக்கவே நடக்காது, எனக்கு இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற அந்த ஒரு தேவையை கையில் எடுங்க, இந்த வார்த்தையை சொல்லுங்கள்.
இந்த தேவைக்கு கூட அல்லாஹ்வே போதுமானவன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த தேவையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு முடிச்சு தருவான். இந்த ஒரு வார்த்தை போதும் நம்மளோட வாழ்க்கையை நம்ம மாற்றி அமைக்கிறதுக்கு. எனவே இதை ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. தினமும் காலையில் ஃபஜ்ருக்கு பின்னாடியும் அசருக்கு பின்னாடியும் 145 தடவைகள் இதை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் மாறுதல்கள் தொடங்கிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை ஓதுறதுக்கு முன்னாடி நீங்கள் சலவாத் 7 முறை ஓதிய பின்பும் சலவாத் 7 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்து தான் ஓதணுங்கிறது கிடையாது. நீங்கள் பீரியட்ஸில் இருக்கும்போதும் தாராளமாக ஓதலாம், ஒழு இல்லாமலும் ஓதலாம். எப்படி நம்ம எது நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல எப்படிப்பட்ட மகிழ்ச்சியான செய்தியை கேட்டாலும் அல்லது ஒரு கஷ்டமான செய்தியை கேட்டாலும் ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லிடுங்க. ஏன்னா இந்த ஹஸ்பி அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளே ஏராளமான பலன்கள் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். நீங்கள் எந்த தேவைனாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்க, அந்த ஒரு தேவை உங்களுக்கு நடந்து முடிந்தே தீரும். நடக்காததுக்கு கூட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க, நடக்கும். ஏன்னா நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதிய வார்த்தை இல்லையா இந்த வார்த்தை? ஓதிய நிமிடம் அவங்களுடைய உயிர் காக்கப்பட்டது, அவங்களுடைய துஆ ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஓதிய நிமிஷம் அல்லாஹ் இவங்களை கவனிச்சான் இல்லையா? அல்லாஹ் தாலா எப்பவுமே கவனிச்சுட்டு தான் இருக்கான். ஆனால் இந்த வார்த்தையை சொன்னதும் அடுத்த நொடி உதவியை இறக்கினான் பாருங்க. இந்த வார்த்தையை சொன்னதும் அல்லாஹ் தாலா அந்த நெருப்பை குளிர்ச்சியாக மாற்றி கொடுத்துருக்குறான். அந்த நெருப்பை சூடு இல்லாமல் பண்ணுறது ஒரு விஷயம், ஆனால் அந்த நெருப்பை குளிர்ச்சியாக மாற்றி கொடுத்துருக்குறான் அப்படின்னா எப்படிப்பட்ட ரப்பாக இருக்கிறான் நம்முடைய ரப்பு. சுபஹானல்லாஹ்வினுடைய கருணையை நம்ம சொல்லணும் ஆரம்பித்தோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு கருணையாளன் நம்முடைய ரப்பு. ஆனால் நம்ம ரப்பு கிட்ட கேட்கறதுக்கு தான் நமக்கு தெரியலை. ஒரு இடமா உட்காருங்க, தனிமையில் உட்கார்ந்து அல்லாஹோட தினமும் பேசுங்க. நான் இதை உங்களுக்கு நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். பேச பேச உங்களுக்கு உள்ளேயும் மாறுதல்கள் ஏற்படும், உங்களுடைய வெளியிலையும் மாறுதல்கள் கட்டாயம் ஏற்படும். நீங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உணர்வீங்க. இது என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ் கிட்ட பேசுங்க. இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நீங்கள் ரொம்ப ராகத்தாக இருப்பீங்க. கோடி ரூபாய் கடன் இருக்குது, மூச்சே விட முடியல அப்படின்னாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி அல்லாஹ்விடத்தில் தனிமையில் நீங்கள் பேசி பாருங்க. அவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்குறான், எனக்கு தான் இவ்வளோ நாள் புரியல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவு ஒரு சந்தோஷத்தையும் புத்துணர்ச்சியையும் நம்பிக்கையும் உதவியையும் அல்லாஹ் தருவான். எனவே எல்லா தேவைகளுக்கும் சொல்லுங்க ஹஸ்பி அல்லாஹுல் ஹசீப், எனக்கு போதுமானவற்றிற்கு என்னுடைய ரப்பு, என்னுடைய அல்லாஹ் போதுமானவன். சுப்ஹானல்லாஹ். நம்ம எல்லோருமே இந்த வார்த்தையை தினமும் ஒரு முறையாவது உச்சரிக்கணும். எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.